அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆடி செவ்வாய்க்கிழமையில் அம்மனுக்கு இந்த ஒரு மாலையை போடுங்கள், கிரகதோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன ஒரு மாலை அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாளைய தினம் ஆடி செவ்வாய்க்கிழமை. இந்த வருடம் நம்மளுக்கு நான்கு செவ்வாய்க்கிழமைகள் வருகிறது. இதுல நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை எந்த செவ்வாய்க்கிழமை வேண்டுமானாலும் நீங்க செய்து கொள்ளலாம், உங்களுடைய விருப்பம்தான். ஏன்னா பெண்கள் மாதவிடாய் காலம் வரும், அதை தவிர்த்துட்டு மற்ற செவ்வாய்க்கிழமைகள்ல ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையாவது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மாலையை சாற்றி அம்பாளை நீங்க வந்து வழிபாடு செய்யுங்கள். எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அம்மாள் தீர்த்து வைப்பாள். இப்போ பொதுவாக ஆடி மாசம் அப்படின்னா அது அம்மனை வழிபாட்டு செய்வதற்குரிய மாதமாகும். இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகள் அனைத்துமே ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. அதுல இந்த ஆடி செவ்வாய்க்கிழமை முதல் செவ்வாய்க்கிழமையா வருது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய நாள்ல பிரதோஷமும் வருது. ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளுங்க. இது வந்து நம்மளுடைய கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதோடு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமைகளை நீக்கும், அதே மாதிரி கிரக தோஷங்களை நீக்கும். நம்ம ஜாதகத்துல எந்த ராகு கேது சரியில்லை, புதன் சரியில்லை, சூரியன் சரியில்லை அப்படின்னு ஏதா எந்த கிரகங்கள் சரியில்லை அப்படின்னாலும் அந்த கிரக தோஷத்தை நீக்கக்கூடியது இந்த ஆடி செவ்வாய்க்கிழமை. இந்த ஆடி செவ்வாய்க்கிழமைய வந்து எக்காரணத்தை கொண்டும் யாருமே தவற விட்டுறாதீங்க. சரி, இந்த நாள்ல நாம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி செவ்வாய்க்கிழமையில உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு சென்று இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை வந்து செய்யுங்க. அம்பாளுக்கு வசதியா இருக்கிறோம் அப்படின்னா ஒரு பட்டு புடவை எடுத்துக்கோங்க. நான் சொல்லக்கூடியது ஒரு ஐயாயிரம் பத்தாயிரத்துல தான் நம்ம பட்டு புடவை எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அம்பாளுக்கு நம்மளால முடிந்த ஒரு புடவை, அது நல்ல புடவையா இருந்தா போதும், அவ்வளவுதான். சிகப்பு நிறத்துல புடவை வந்து இருக்கணுங்க, அதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நல்ல வசதி இருக்குதா, நல்ல சிகப்புல இருக்கக்கூடிய பட்டு சேலைய வாங்கி செவ்வரளி பூக்களை வச்சு அலங்காரம் செய்து நீங்க வந்து இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மாலையை வந்து சாற்ற வேண்டும். என்னது அப்படின்னா எலும்புச்சம்பழம் மாலை. இது ரொம்ப விசேஷங்க. செவ்வாய்க்கிழமையில அம்மனுக்கு இந்த எலும்புச்சம்பழம் மாலை க சாற்றி நாம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் நீங்கி கடன் தீரும், கண் திருஷ்டிகள் நீங்கும், எதிரிகள், பில்லி சூனியம், ஏவல் இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் கூட இப்படி வழிபாடு செஞ்சு பாருங்க.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தேனை தான் நீங்க அதுல வந்து நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். இதை வந்து நம்ம வீட்டுல செய்யலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஆனா வீடுகள்ல எலும்புச்சம்பழை சாற்றி நாம வழிபாடு செய்யக்கூடியது கிடையாது, வழக்கம் இருக்குது, நாங்கெல்லாம் செய்வோம் அப்படிங்கிறவங்க செய்யுங்க. ஒரு சிலர் செய்ய மாட்டாங்க. அதனாலதான் நான் கோவில்ல செய்யுங்க. உங்க வீட்டிற்கு இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு உங்களால முடிந்த ஐம்பத்தி நான்கு நூத்தி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில எலும்புச்சம்பழத்தை வாங்கிட்டு வாங்க. ரொம்ப வசதி இல்லம்மா அப்படிங்கிறவங்க ஒரு இருபத்தி ஓரு எலும்புச்சம்பழ மாலையாவது நீங்க வந்து அதை கோர்த்து அதை ஒரு மாலையாக கட்டிக்கோங்க. அது கூட செவ்வரளி மலர்கள் வாங்கிக்கோங்க. சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பட்டு புடவை, இது எல்லாமே வீட்டில இருந்தே நீங்க ரெடி பண்ணி எடுத்துட்டு போய்க்கோங்க. நெய்வேத்தியமா ஒரு டப்பா தேன், நல்ல சுத்தமான தேனா வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் அந்த பட்டு புடவைய அம்பாளுக்கு சாத்திடுங்க. செவ்வரளி மலர்கள் கொஞ்சம் அவளுக்கு வச்சுட்டு அர்ச்சனை செய்வதற்கு நீங்க வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எலும்புச்சம்பழ மாலையை குருக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவரே சாத்திடுவாரு. இந்த தேனை வந்து கொடுத்து நெய்வேத்தியமாக வச்சிருங்க அப்படின்னு சொல்லுங்க. வச்சுட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க அம்பாள் கிட்ட. உங்களுடைய வேண்டுதல்கள் கோரிக்கைகள் எதுவாயினும் அதை அம்பாள் கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்ந்து வறுமைகள் நீங்கி கிரக தோஷங்கள் நீங்கும், கண் திருஷ்டிகள் நீங்கும், எதிரி தொல்லைகள் நீங்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுல ஏதோ ஒரு பேட் வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி உணர்வாங்க. பில்லி சூனியம் ஏவல் இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்குதுன்னா இந்த ஆடி செவ்வாய்க்கிழமைய தவற விட்டுறாதீங்க. இது மாதிரி அம்பாளை வழிபாடு செய்யுங்க. இரண்டு நெய் தீபங்கள் ஏத்திக்கோங்க. சரிம்மா, எங்களுக்கு கோவில் பக்கத்துல கிடையாது, நாங்க வெளி மாநிலத்துல இருக்கிறோம், வெளிநாட்டுல இருக்கிறோம், எங்களுக்கு வந்து கோவிலுக்கெல்லாம் போக முடியாது, இல்லை நாங்கள் ரொம்ப வயசானவங்களா இருக்கோம், எங்களால் கோவிலுக்கெல்லாம் ரொம்ப தூரம் போக முடியாது அப்படிங்கிறவங்க உங்க வீட்டில் எந்த அம்பாள் படம் இருந்தாலும் சரி, நான் சொல்றது சமயபுரம் மாரியம்மனாக இருந்தாலும் சரி, காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, எதுவாக இருந்தாலும் சரி, வேப்ப இலையில வந்து மாலையாக கட்டி அதை வந்து நீங்க சாற்றி வீட்டில் நம்ம வழிபாடு செய்யறதுனால அப்படி சாத்திக்கோங்க. உங்க வீட்டில் எலும்புச்சம்பழ மாலையெல்லாம் நாங்கள் போடுவோம் சுவாமி படங்களுக்கு, எங்களுக்கு ஒன்றும் ஆகிற. ஆனால் இது வந்து வீட்லேயுமே நம்ம வழிபாடு செய்யலாம், பெரிய ஒரு தவறு கிடையாது. ஆனால் ஒரு சிலர் வந்து அந்த எலுமிச்சை மாலையை நாங்கள் கோவிலில் தான் சாத்துவோம், வீட்ல செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வ வழக்கம் இருக்குதுன்னா வீட்லேயே நீங்கள் சாத்தி அந்த செவ்வரளி மலர்களால் அம்பிகையினுடைய திருநாமங்களை சொல்லி நூற்றி எட்டு முறை அர்ச்சனை செய்து தேனை நெய்வேத்தியமாக வச்சு நெய் தீபம் ஏற்றி வீட்லேயும் நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து தாராளமாக செய்யலாம். இப்படி நம்மளுக்கு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமைகள், தரித்திர நிலைகள் முதல்ல நீங்கும். தன தானியம், செல்வச் செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். ஆடி மாதத்துல வரக்கூடிய அத்துணை நாட்களுமே மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதிலேயும் இந்த ஆடி முதல் செவ்வாய் மிக மிக விசேஷமான ஒரு அற்புதத்தோட வருகிறது, பிரதோஷத்தோட நம்மளுக்கு வருது. நம்ம சிவபெருமானையும் அம்பாளையும் ஒரு சேர வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இது அமைந்திருக்கிறது. கண்டிப்பா எக்காரணத்தை கொண்டும் இந்த நாளை தவற விடாதீர்கள். அம்மா, நான் இந்த நாள்ல வந்து மாதவிடாய் காலத்துல இருக்கிறேன், இந்த செவ்வாய்க்கிழமை என்னால இந்த வழிபாட்டை செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகள்ல செய்யுங்க. நல்ல வசதியா இருக்கிறீங்க அப்படின்னா நிறைய அன்னதானம் பண்ணுங்க. இப்ப நான் வந்து ரொம்ப எளிமையா சொல்லியிருக்கேன். ஒரு புடவை, செவ்வரளி பூக்கள், எலும்புச்சம்பழம் மாலை, தீபம், தேன் நெய்வேத்தியத்திற்கு இவ்வளவுதான் நான் சொல்லியிருக்கேன். இது எல்லாராலையும் எளிமையா வாங்கக்கூடிய பொருள் தான். இதுல நான் கொஞ்சம் நல்லா வசதியா இருக்கிறேன், இன்னும் சுவாமிக்கு அம்பாளுக்கு நான் கொஞ்சம் சிறப்பா செய்யறேன் அப்படின்னா அன்னதானம் பண்ணுங்க. ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. அதனால நான் வாய்ப்பு இருக்கிற எல்லாரும் நாளைய தினம் இந்த வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். வீட்லேயும் ரொம்ப எளிமையா அம்பாளை வழிபாடு செய்யுங்க. கோவில்லையும் அம்பாளை இப்ப நான் சொன்ன இந்த எலும்புச்சம்பழம் மாலை சாற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அவரவர்களின் வசதிகளுக்கு ஏற்ப ஐம்பத்தி நான்கு நூத்தி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில மாலையை வந்து நீங்க எலும்புச்சம்பழம் வாங்கிட்டு வந்து நல்லா கோர்த்து அதை நீங்க வீட்லயே ரெடி பண்ணி எடுத்துட்டு போங்க. அங்க இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவர் அம்பாளுக்கு சாற்றி விடுவார். இப்படி எலும்புச்சம்பளை சாற்றி அம்பாளை வழிபட்டோம் அப்படின்னா நம்ம நினைத்த காரியம் நடக்கும். நம்ம என்ன கேட்டாலும் அம்பாள் கொடுப்பாள். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் செவ்வாய்க்கிழமையில அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா தொழிற் தடைகள் இருக்குது அப்படின்னா அந்த தடைகள் நீங்கி தொழில்ல முன்னேற்றம் ஏற்படும். கண்டிப்பா அம்பாளின் மீது நம்பிக்கை வைத்து இந்த எளிய வழிபாட்டை செய்யுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில அம்பாள் கண்டிப்பா மாற்றங்களை உருவாக்குவார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.